தமிழ் சினிமாவை பொறுத்தவரையும் தலைவர் Rajinikanth அவர்களை வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி மட்டும் யாராலையும் ஒதுக்கிவிடவே முடியாது. ஏன்னா இன்றளவும் அவருடைய படங்களோட வசூல் அப்படிங்கிறத இன்றைய இளம் நடிகர்கள் கூட தொட முடிகிறதில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதையும் தாண்டி தமிழ் சினிமாவுக்கு அவர் கொடுக்கக்கூடிய அந்த பங்களிப்பு அப்படிங்கிறதும் எக்கச்சக்கமாக தான் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, பொன்னியின் செல்வன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் தலைவர் பேசிய அந்த விஷயங்கள் தான் அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப்பை கொடுத்தது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஏன்னா பொன்னியின் செல்வன் பார்ட் 2க்கு வந்து தலைவர் ஆடியோ லான்ச்சில் பங்கேற்கலை. அந்த படம் வந்து பார்ட் 2 வசூல் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதே சமயம் பார்ட் 1க்கு ஒரு மிகப்பெரிய ஹைப்பாக வந்து தலைவரோட அந்த ஸ்பீச் இருந்தது. போன வருஷம் வெளியான ஜெயிலர் திரைப்படம் வந்து ஒரு வசூலில் மிகப்பெரிய சாதனைகள் பண்ணியிருந்தது. வசூலில் சாதனைகள் அப்படிங்கிறதையும் தாண்டி மக்கள்கிட்ட ஒரு ஏகோபித்த வரவேற்பு அந்த படத்துக்கு கிடச்சிருந்தது. அந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைச்ச மூவி அப்படின்னு சமீப காலமாக எந்த படத்தையுமே சொல்ல முடியாத அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டபிள் மூவி. அது வந்து தயாரிப்பாளருக்கு மட்டும் இல்லை, விநியோகஸ்தர்களுக்காக இருக்கட்டும், தியேட்டர்காரங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்த திரைப்படம் அப்படின்னா அது ஜெயிலர். அதே போல் ஒரு நல்ல படம் வருது அப்படின்னா உடனடியாக அந்த படத்தை பார்த்துட்டு பார்த்ததோடு மட்டும் நிறுத்திக்காமல் எல்லார்கிட்டையும் அந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு பொதுவெளியில் சொல்கிற விஷயம் வந்து Superstar Rajinikanth அவர்கள்ட்ட தான் பார்க்க முடியும். இதை பல வருஷமாக தலைவர் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட அமரன் திரைப்படம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு அப்படின்னு அந்த படம் வெளியான அன்னைக்கே வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பாராட்டியிருந்தாங்க. இப்போ அமரன் திரைப்படம் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா அதுக்கு சூப்பர் ஸ்டாருடைய அந்த வாழ்த்தும் அந்த வீடியோவும் ஒரு முக்கிய காரணம். தலைவர் வந்து அந்த வாழ்த்தோ வீடியோவோ வெளியிடலைனாலும் கூட அமரன் திரைப்படம் வந்து வெற்றி பெற்றிருக்கும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா படம் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் படம் ஓடும். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி, 312 கோடி படம் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு பெரிய வெற்றி பெற்றிருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா தலைவரோட ஸ்பீச்சுக்கு அப்புறமா தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் போய் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறமா ஜென்ரலாக இருக்கிறவங்க சூப்பர் ஸ்டாரே பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாரா, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு பார்ப்பாங்க. அதனால் தமிழ் சினிமாவுக்கு தலைவர் Rajinikanth அவர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் மிகப்பெரிய அளவில் தேவைப்பட்டுட்டே தான் இருக்குது. அதனால் வயசாகிடுச்சு அப்படின்னு மட்டும் தலைவரை என்றைக்குமே ஒதுக்கிட முடியாது. இப்போ மட்டும் இல்லை, அவருக்கு 100 வயசானாலும் கூட அவருடைய பங்களிப்பு சினிமாவுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக நமக்கு தெரிய வர விஷயம். சூப்பர் ஸ்டாருக்கு விரைவில் அவருடைய 74வது பிறந்த நாளை கொண்டாட போகிறாரு, 12/12. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக உற்சாகமாக இருக்காங்க. அவர் இன்று போல் என்றைக்குமே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே. சூப்பர் ஸ்டாருக்கு அட்வான்ஸாக பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.